America வின் இளம் அரசியல்வாதியும் ட்ரம்பின் மிக நெருங்கிய நண்பருமான CharlieKirk கல்லூரி மாணவரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளது America வில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலைக்கான பின்னணி என்ன, யார் இந்த CharlieKirk என்பதை பார்க்கலாம். வலதுசாரி அரசியல் ஆர்வலர், எழுத்தாளர், ஆங்கர், சோசியல் மீடியா பிரபலம், டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ நிறுவனத்தின் இணை நிறுவனர் என பல பரிணாமங்களில் அமெரிக்க மக்களால் நன்கு அறியப்படுபவர் CharlieKirk. முப்பத்தோரு வயதான இவர் America வின் சிகாகோ நகரில் பிறந்து வளர்ந்தவர். இவர் பழமைவாத சிந்தனையாளர். America வின் மிக முக்கிய வலதுசாரி அரசியல் பிரமுகர்களில் ஒருவராக அறியப்படுகிறார். சார்லிக்கும் ட்ரம்புக்கும் இடையே நீண்ட நட்பு உள்ளது. இரண்டாயிரத்து பதினாறு முதல் இந்த நட்பு மிகவும் வலுவானது. ஒருமுறை சார்லியை ட்ரம்ப் ஒளியின் பேரொளி என புகழ்ந்து தள்ளியிருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது மேக் America கிரேட் அகைன் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்க ட்ரம்புக்கு தூண்டுகோலாக இருந்தவர்தான் சார்லி. சர்வசாதாரணமாக வெள்ளை மாளிகைக்கு சென்று ட்ரம்பை சந்திக்கக்கூடியவர். இதுபோக CharlieKirk கருக்கலைப்புக்கு எதிராக தீவிரமாக பிரச்சாரம் செய்து வந்தார். அவர் எந்த அளவுக்கு பழமைவாதி என்றால், ஒரு முறை அவரிடம் உங்களது பத்து வயது மகள் பாலியல் வன்கொடுமையால் கருவுற்றால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டதற்கு, அந்த குழந்தையை என் மகள் பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்வேன் என பதிலளித்து அதிர்ச்சி கொடுத்தார். இதுபோல கருப்பின மக்களுக்கு எதிராக பேசுவது, பாலஸ்தீனத்துக்கு எதிராக பேசுவது, சமீபத்தில் இந்தியர்களுக்கு விசா கொடுக்கக்கூடாது என பேசியது போன்ற பல சர்ச்சைகளுக்கு இவர் பெயர் போனவர். இந்த நிலையில்தான் America வின் உடா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவர்களுடனான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்த CharlieKirk மாணவர்களிடையே துப்பாக்கி வன்முறை குறித்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அவரது கழுத்தில் குண்டு துளைத்தது. கழுத்திலிருந்து ரத்தம் பீறிட அவர் மேடையிலேயே சரிந்து விழுந்தார். இதையடுத்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்தும் சிகிச்சை பலனளிக்காமல் CharlieKirk உயிரிழந்தார். சார்லி கிர்க்கின் கொலைக்கு சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரையும் அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடித்து தண்டிக்கும் என ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். இந்நிலையில்தான் விசாரணையில் ஈடுபட்டுள்ள எஃப் பி ஐ அதிகாரிகள் சந்தேக நபரின் இரண்டு புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். துப்பாக்கி சூடு நடந்த உடனேயே குற்றம் சாட்டப்பட்டவர் கூரையிலிருந்து குதித்து தப்பி சென்றதாக எஃப் பி ஐ தெரிவித்துள்ளது. குற்றம் நடந்த இடத்திற்கு அருகிலுள்ள காடு போன்ற பகுதியிலிருந்து ஒரு உயர் சக்தி கொண்ட துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளதாக எஃப் பி ஐ சிறப்பு முகவர் ராபர்ட் போல்ஸ் தெரிவித்துள்ளார். இது தவிர அங்கிருந்து ஷூ ரேகைகள் மற்றும் கைரேகைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவை விசாரணைக்காக ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் முற்றிலும் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது என்று அவர் கூறியுள்ளார். ட்ரம்பின் மிக நெருங்கிய நண்பர் கொடூர துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்திருப்பது America வில் சலசலப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.